ஒரு கோயிலில் நிறைய புறாக்கள் வாழ்ந்து வருதுங்க. அந்த கோயிலில் திடீர்னு திருவிழா நடத்தணும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் டிசைட் பண்ணுறாங்க. அதனால அந்த கோயிலை சுத்தம் செஞ்சு க்ளீன் பண்ணி அந்த கோயிலை வெள்ளையடிச்சு ரெடி பண்ணுவாங்களே, அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால அந்த புறாக்கள் அந்த கோயிலில் இருக்க முடியலைங்க. அதனால அந்த கோயிலிருந்து அந்த புறாக்கள் இடம்பெயர்ந்து பக்கத்தில் இருந்த ஒரு மசூதிக்கு போகுதுங்க. மசூதியில் இருக்கிறாங்க அந்த புறாக்கள்லாம் வாழ்ந்து வருது. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் ரம்ஜான் வருதுங்க. ரம்ஜான் வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, மசூதியை க்ளீன் பண்ணி அங்கேயும் பெயிண்டிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களே, அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த புறாக்கள்னால மசூதியிலையும் இருக்க முடியலைங்க, அதுங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால அங்கேருந்து இடம்பெயர்ந்து பக்கத்தில் இருந்த ஒரு சர்ச்சுக்கு போகுதுங்க இந்த புறாக்கள் எல்லாமே. இப்போ அங்கே கொஞ்ச நாள் வாழ்ந்து வருதுங்க. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் கிறிஸ்மஸ் வருதுங்க. கிறிஸ்மஸ் வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, சர்ச்சை க்ளீன் பண்ணி அதே மாதிரி பெயிண்டிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா, அந்த ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த புறாக்கள்னால இந்த சர்ச்லேயும் இருக்க முடியலைங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால அங்கேருந்து கிளம்பி எங்கே போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த புறாக்கள். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒன்று தோணுது, அதாவது கோயிலில் திருவிழா முடிஞ்சிருச்சு, ஸோ நம்ம அங்கே போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கோயிலுக்கே போகிறாங்க. எல்லா புறாக்களும் போயிடுது. இப்போ அங்கே ஹாப்பியாக வாழ்ந்து வருதுங்க இந்த புறாக்கள் எல்லாமே. ஒரு நாள் திடீர்னு ஒரு நாள் புறாக்கள் எல்லாம் மேடை இருக்குங்க, இந்த கோயில் மாடத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கீழே மனிதர்கள்லாம் அடிச்சுக்கிட்டுறாங்க, மக்கள்லாம் அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. இதை பார்த்த ஒரு குஞ்சு புறா அதோட அம்மா புறா கிட்ட, ஏமா இந்த மனிதர்கள் இப்படி அடிச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேக்குதுங்க. அதற்கு அம்மா புறா சொல்லுது, இந்த மனிதர்களுக்கு மதம் பிடிச்சிருச்சு, அதனாலதான் அப்படி அடிச்சுக்கிறாங்க. அப்ப குஞ்சு புறா கேக்குது, நமக்கே மதம் பிடிக்கல அப்படின்னு கேக்குதுங்க. அதுக்கு அம்மா புறா என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுது தெரியுமா? அதாவது நம்ம கோயில்ல இருந்தாலும் நம்ம புறா தான், சர்ச்சில் இருந்தாலும் நம்ம புறா தான், அதே மசூதியில இருந்தாலும் நம்ம புறா தான். ஆனா மனிதர்கள் அப்படி இல்லை. அவங்க கோயிலில் இருக்கும்போது ஹிந்து, மசூதியில் இருக்கும்போது அவங்க முஸ்லீம், சர்ச்சில் இருக்கும்போது அவங்க கிறிஸ்டியன் அப்படின்னு அவங்களுக்கு வேற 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 பேர் சொல்லிக்கிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, நம்ம எங்கே இருந்தாலும் புறா தான், மனிதர்கள் அப்படி இல்லை, அதனால தான் அவங்க அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு அம்மா புறா அந்த குஞ்சு புறாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுதுங்க. ஆமாங்க, அதாவது புறாக்கள் எப்படி எல்லாத்தையும் ஒற்றுமையாக நினைக்குதோ அதே மாதிரி இந்த மனிதர்களும் எல்லாமே சரிசமம், எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ தான் இந்த சண்டை இருக்கு இல்லையா, இந்த சண்டை இந்த கலவரம் எல்லாமே இந்த பூமியில் குறையும் அப்படின்றத இந்த கதையிலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.